Ask Nithyananda A I திரும்ப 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 யூஸ் பண்ணுங்க. அது இலவசம், முழுக்க முழுக்க இலவசம். அறுபதாயிரம் பேர் என்னோடு சேர்ந்து உழைத்திருக்கிறார்கள் இந்த ஞான நூல்களை உலகம் முழுவதிலுமிருந்து திரட்டுவதற்கு. ஏன்னா பல நம்முடைய ஹிந்து ஸ்கிரிப்சர்ஸ், இந்து சாஸ்திரங்கள் இந்தியாவில் இல்லை. பிரெஞ்சு லைப்ரரிக்கு போயிடுச்சு, பாரிஸ் போயிடுச்சு, லண்டன் போயிடுச்சு. அந்த நாடுகள்ல இருக்கிற லைப்ரரிகளை எல்லாம் சென்று அணுகி அவர்களிடமிருந்து டிஜிட்டைஸ்டு காப்பி வாங்கி அதுல காப்பிரைட் ஃப்ரீ லீகலா அந்த பர்மிஷன் வாங்கி அதை காப்பிரைட் ஃப்ரீ ஆக்கி இது மாதிரி பல்வேறு பணிகள் சட்டப்படியாக சேகரித்தல், சட்டப்படியாக தொகுத்தல், ஆர்கனைஸ் பண்ணி பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் கூட சில நாள்களில் செலவு செய்து மொழிபெயர்த்து ஆர்கனைஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கைக்காக Ask Nithyananda A I ஆக இலவசமாக அளித்திருக்கின்றோம். இதான் வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.